Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Lok Sabha தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் இழந்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மாநில தலைவர் Annamalai போட்டியிட்ட கோவையும் கை நழுவியது. வெற்றி கிடைக்காவிட்டாலும் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவின் ஓட்டு சதவீதம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை உயர்ந்திருப்பது அக்கட்சிக்கு ஆறுதல் அளித்துள்ளது. வாக்கு வங்கி உயர்ந்ததை Modi யும் குறிப்பிட்டு சொல்கிறார். இந்த வளர்ச்சிக்கு காரணம் Annamalai. பிரச்சாரத்திற்காக Modi எட்டு முறை தமிழகத்திற்கு வந்தார். அப்போதெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த பெரும் ஆதரவை பார்த்து வியந்த அவர் Annamalai யை தட்டி கொடுத்து பாராட்டினார். ஒருவேளை Annamalai ஜெயித்திருந்தால் நிச்சயம் அமைச்சர் பதவி கிடைக்கும் என அப்போதே பேச்சு அடிபட்டது. ஆனால் தோல்வி அடைந்த போதும் அவருக்கு அமைச்சர் பதவி தர பாரதிய ஜனதா தலைமை ஆலோசித்து வருகிறது. வெளி மாநிலங்கள் மூலம் ராஜ்யசபா எம்பியாகி அமைச்சராக்கவும் திட்டமிட்டுள்ளனர். புதியவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கும் பட்டியலில் Annamalai பெயரும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இச்சூழலில் தலைமை அழைத்ததால் டெல்லிக்கு சென்றுள்ளார் Annamalai. ஒருவேளை அவருக்கு அமைச்சர் பதவி தரப்பட்டால் மாநில பாரதிய ஜனதா தலைவர் பதவி தமிழிசை, வானதி, நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரில் ஒருவருக்கு தரப்படலாம் என பாரதிய ஜனதா வட்டாரங்கள் சொல்கின்றன.